ரெண்டு விஷயத்துல நெஞ்சிருகும், இதயம் இறுகி போகும். ஒன்று, ஒரு ஒரு ஒழுங்கான கொள்கையில் இல்லாத, சரியான அகீதாவில் இல்லாத ஒரு மனிதன் ஷிர்கிலும் குஃப்ரிலும் இருந்தால் இதயம் இறுகி போகும், ஒன்று. ரெண்டாவது, நாங்க செய்ய போற காரியத்தை பற்றி எங்களுக்கு ஒரு தெளிவில்லை, அதை செய்யலுமா செய்ய இயலாதா என்று குழப்பமாக இருந்தாலும் நெஞ்சிறுகி போகும். இந்த ரெண்டு நிலையிலும் இந்த துஆ ஓதலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அப்ப இது வந்து நல்லா இதனுடைய அர்த்தத்தை ஆழமா விளங்கினால் சின்ன பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்க மாட்டோம். டீச்சர்ஸ் மார் முதலாவது நாங்க ஓதுவோம், மௌலைமார்கள் நாங்க ஓதுவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அறிஞர்கள், உலமாக்கள் எல்லோரும் ஓத வேண்டிய கேட்க வேண்டிய பிரார்த்தனை, யா அல்லாஹ் என்ன நெஞ்ச விசாலமாக்கியா அல்லாஹ், ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என்னுடைய இதயத்தை விசாலமாக்கி. எப்படி விசாலமாக்கி? விரிவடை செய். ஒன்று, சரியான கொள்கையில், அகீதாவில், ஈமானில், நம்பிக்கையில் சரியாக இருப்பதற்கு நெஞ்சை விரிவாக்கு, முதலாவது. ரெண்டாவது, யா அல்லாஹ் இந்த காரியங்கள் கஷ்டமாயிருக்குது, அது தொழிலாக இருக்கலாம், வீட்டுல பிரச்சனையா இருக்கலாம், மனைவியோட பிரச்சனையா இருக்கலாம், அல்லது உங்களோட ஊர்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்துல இறுக்கமாக நெஞ்சிருந்தால், இதயம் இறுகி போயிருந்தா நீங்க ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி அப்படி சொல்லுங்க.